நாம் இருக்கிற வீடு சுத்தம் இல்லைன்னு வைங்களேன், நம்மால சுகமாய் வாழ, நம்ம வீடு அலங்கோலம். இப்போ உதாரணம் சொல்றேனே, நம்ம வீடு ஒட்டடையும் பூஞ்சையும் அப்படியே படிஞ்சு கிடக்குதுன்னு வைங்களேன், நம்மால ஆரோக்கியமா வாழ முடியுமா? முடியாது. ஏன்? சுத்தம் இல்லைன்னா வியாதி வரும். இப்ப வீடுல எங்க பார்த்தாலும் நாத்தம், கண்ட கண்ட குப்பை, வீடு சுத்தமே இல்லைன்னா நம்ம சரீரமும் சுத்தமா என்ன செய்யாது, இருக்காது. அதே போலத்தான் நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய ஆலயமும். ஆலயம் சுத்தம் இல்லைன்னா அங்க கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாது. நாம வேணா சொல்லலாம், இப்ப நமக்குள்ள கர்த்தர் பிரியமில்ல சில அருவருப்பான பாவங்களை உள்ள வச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு வரலாம், ஊழியம் செய்யலாம், கர்த்தர் மகிமைப்படுவாருன்னா கேள்விக்குறிதான். அப்ப ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னா தேவனுக்கு பிரியமில்லாத சுவாபமோ பழக்க வழக்கமோ மறைவான சில பாவங்களோ அந்த அருவருப்பை நம்மளை விட்டு என்ன செய்யணும், வெளியே துரத்தணும். பண ஆசை இருக்கலாம், அருவருப்பான இச்சைகள் இருக்கலாம், பொல்லாத முரட்டு சுவாபங்கள் இருக்கலாம், தேவன் விரும்பாத வசந்த விரோதமான தவறான பழக்கங்கள், தவறான உறவுகள், தவறான வாழ்க்கை, மறைவாய் செய்கிற சில தவறுகள், இது எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு நம்மால் தேவனை மகிமைப்படுத்தவே முடியாது. அப்ப முதல்ல நம்மை சுத்திகரிக்கணும். நம்ம சுத்தம் பண்ணாத கர்த்தர் நமக்குள்ள இருந்து மகிமைப்படுவார். நீ வாசித்து பாருங்க, உபாகத்துல இருபத்தி மூணு பதினான்கை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ம் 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 எங்க உலாவிட்டு இருக்கிறாரா? பாளையத்துக்குள்ள உலாவிட்டு இருக்கிறாரு.
ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு
ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு.
உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவது.
உன் பாளையம் அப்படின்னா நம்ம தங்குற இடம் நீங்க என்ன சொல்றாரு. நம்ம பாளையத்துக்குள்ள யார் உலாவுகிறதா? கர்த்தர் உலாவுகிறார். அப்ப கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், கர்த்தர் மகிமைப்படணும்னா பாளையத்தை நம்ம என்ன செய்யணுமா? சுத்தம் பண்ணணும். இந்த பாளையங்கிறது நம்மை குறிக்கும், நம்ம வீட்டை குறிக்கும், நம்முடைய சபையை குறிக்கும். நமக்குள்ள கர்த்தரு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் நம்ம பாளையமாகிய நம்ம என்ன செய்யணும்? சுத்தம் பண்ணணும். நம்ம வீட்டுக்குள்ள கர்த்தர் பிரியமில்லாதல் இருக்குமானால், அது டிவி பெட்டி மூலமா இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத சில செய்கைகளா இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை வீட்டுக்குள்ள இடம் கொடுத்திருக்கலாம். சில வீடுகள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் கர்த்தரை ஆராதிக்கிற கிறிஸ்தவ பாடல் ஒலிக்கும், குறிப்பிட்ட நேரம் சினிமா பாடல்கள் ஒலிக்கும். சில நேரங்களில் ஆவிக்குரிய செய்தி ஓடும் டிவியில.
Joy T V, A T V, B T V எல்லா டிவிலையும் கிறிஸ்தவ சேனல் ஓடும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சீரியல் டைம் வந்த உடனே கல்யாணி, காவேரி, கஸ்தூரி எல்லாமே என்ன செய்யும்? ஓடும். இதுவும் வேணும். இந்த பாளையத்துக்குள்ள கர்த்தர் இருப்பாரா இருக்க மாட்டாரா? இல்ல இல்ல, கிறிஸ்தவ சேனல் ஓடுற வரைக்கும் இருப்பாரு. அது முடிச்ச உடனே கல்யாணி காவேரியில வந்த உடனே வெளியே போயிடுவாரா? இல்ல, அந்த பாளையத்துக்குள்ளே கர்த்தர் இருப்பது இல்லை. உன் பாளையத்துல அசுசியான கண்டு அவர் உன்னிட்டு விலகாது அப்படின்னு பாளையம். அதே போலதான் சபை. சபைக்குள்ளேயும் கர்த்தர் பிரியமில்லாத அருவருப்பான ஆராதனைகளோ அருவருப்பான சடங்குகளோ உள்ள இருக்குமானால் கர்த்தர் வெளியே நிற்பாரு. ஆனா பரிதாபப்பட்டு கதவை என்ன செய்வாரு? தட்டிக்கிட்டே இருப்பார். எப்பா கதவை திறப்பா, கொஞ்சம் உன்னை சரிப்படுத்துப்பா, உள்ள என்னென்னமோ நாத்தமெல்லாம் இருக்குதுப்பா, வெளியே கொஞ்சம் தூக்கி போடுப்பா. இப்ப நாமே இருக்கிறோங்க, ஒரு வீட்டுக்குள்ள போறோம், அந்த வீட்டுக்குள்ள மூக்க பிடிச்சிட்டு தான் நிக்க வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ள நிப்பீங்களா? நீங்க உள்ள போவீங்க, பேட் ஸ்மெல் வேகமா வெளியே வந்துட்டு சொல்லுவீங்க, எப்பா என்னமோ வீட்டுக்குள்ள ஸ்மெல் வருதுப்பா. உள்ள இருந்து சொல்ல மாட்டோம், எங்க வந்து சொல்லுவோம்? வெளியே வந்து சொல்லுவோம். ஆமாவா இல்லைங்களா? எங்க நம்ம அசுத்தமான நாமே ஒரு அசுத்தத்தை விரும்ப மாட்டேங்கிறோமே. சில பேர் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டாலே குளிக்கிறதுக்கு என்ன செய்வோம்? யோசிப்போம். அப்படிப்பட்ட சுபாவம் உள்ள நாமே ஒரு அசுத்தத்தை விரும்புறது இல்லை அப்படின்னா பரிசுத்தமுள்ள தேவன் அசுத்தத்தை எப்படி சகிப்பார்? யோசித்து பாருங்க. அவருடைய ஆலயமாகிய நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நம்மை விட்டு வெளியே துரத்த ஒரு வைராக்கியத்தை காட்டணும். அதுலதான் பிடிவாதத்தை பார்க்கணும். எந்த பிடிவாதம்னா, இது ஆண்டவர் பிரியம் இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன், இந்த இடத்துக்கு போக மாட்டேன், இதை நான் இனிமேல் பார்க்க மாட்டேன், இனிமேல் இந்த பழக்கத்தை நான் தொடர மாட்டேன், இந்த பழக்கத்தை இன்னைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அந்த நேரம் வரும் பொழுது அந்த பழைய பாவ பழக்கம் நம்ம இழுக்கும். அதை இழுத்தாலும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி கர்த்தரை பிடிச்சு நிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் பிடிவாதம். அதுலதான் வைராக்கியத்தை காண்பிக்கணும். தலையே போனாலும் இனி இந்த இச்சையில விட மாட்டேன், தலையே போனாலும் என் வாயிலிருந்து வார்த்தை பேச மாட்டேன், என்ன ஆனாலும் இந்த சுவாபத்தை இனிமேல் வெளியே கொண்டு வர மாட்டேன், இனிமேல் இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். இதுல பிடிவாதத்தை காட்டுங்க. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். நாம் நிறைய நேரங்களை மாம்சீகமா செயல்படுறதுனாலதான் ஆவிக்குரிய பக்தி வைராக்கியத்தை மறந்து போயிட்டோம். நமக்குள்ள ஒரு அருவருப்பு வரும் பொழுது அது வெளியே துரத்துற வரைக்கும் அதோடு போராடணும். அந்த போராட்டம் தான் பக்தி வைராக்கியம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பிரயாணம் பண்ணி வரும் பொழுது மோவாப் தேசத்து பக்கம் வருவாங்க. அங்க வரும் பொழுது பிலேயாம கொண்டு பாலாக் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்கு அழைப்பான். என்னதான் சபிச்சாலும் கர்த்தர் அளவு பண்ண மாட்டாரு. உடனே இந்த பிலேயாம் என்ன பண்ணுவான்னா, ஜனங்கள் வழிதவறி போவதற்கு நிறைய விதமான தப்பான ஆலோசனை கொடுப்பான். அதனால இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மோவாப் தேசத்துக்குள்ள போய் விபச்சார பாவம் பண்ணி விக்கிரகத்து படைக்கப்பட்டது என்ன செய்வான், சாப்பிட்டு பொல்லாத பாவம் செய்வான்.
நீ என்ன இருபத்தஞ்சு அதிகாரத்துல வாசிக்க முடியும். மோசேக்கும் அப்ப பிரதான ஆசாரியனா இருந்த ஆரோனுடைய மூத்த மகன் எலெயாசாருக்கும் பயங்கரமான வேதனை. நின்னு அழுவாங்க, ஐயோ என் ஜனம் வழி தவறி போகுது. அந்த கூட்டத்துக்குள்ள எலெயாசாரின் மகன் பினெகாஸ் இருப்பான். அவர் வாலிபன். ஆனா அவனை போல இருக்கிற வாலிபர்கள்லாம் பொண்ணு பொம்பளை பின்னாடி போறான், விக்கிரக ஆராதனை செய்யறான், வேசித்தனம் பண்ணுகிறான், அருவருப்பு செய்யறான். இந்த வாலிபன் பினெகாச கர்த்தருக்காக நின்றுட்டு அழுதுட்டு இருக்கிறான். இப்போ இந்த சூழ்நிலையில பாவம் செய்ய போன ஒரு வாலிபன், இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு வாலிபன், அந்த மீதியான ஸ்திரீய அங்க பாவம் செஞ்சது பத்தாம நேரம் எங்க கூட்டு வரான்? இஸ்ரவேல் பாளையத்துக்குள்ள வந்து பாவம் செய்யறான். இங்க மோசேயும் எலெயாசாரும் நின்னு அழுதுட்டு இருக்கிறாங்க, மூப்பரெல்லாம் அழுகுறாங்க. அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு அந்த மீதியானை பெண்ணை அழைச்சிட்டு தான் வீட்டுக்குள்ள போறான் பாவம் செய்ய. பினெகாஸ் பார்த்தான், என் ஆண்டவருடைய பாளையம் இவ்வளவு கரையாகுது. கையில என்ன செய்தானா, ஒரு ஈட்டி எடுத்துட்டு போய் ஒரே குத்து, ரெண்டு பேருடைய வயிற்றுக்குள்ளையும் போய் என்ன செய்தானா, அதே நேரம் செத்தார்கள். இப்ப பினெகாஸ் கொலை செய்தானா இல்ல பாளையத்தை சுத்தம் பண்ணானா? கோபப்பட்டானா? பக்தி வைராக்கியம் பாரு. நல்லா கவனிங்க. மேலட்டம் பார்த்தா பினெகாஸ் கொலை செய்தான்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, என்ன இருபத்தஞ்சு அதிகாரத்துல பத்துல இருந்து பதிமூணு வரை நீ வாசித்தீங்கன்னா பினெகாஸ் எனக்கு பக்தி வைராக்கியம் பாராட்டினான்னு சொல்லுவார். அந்த எண்ணாகமம் இருபத்தி ஐந்து அதிகாரத்துல பதினொன்னு வாசிங்க. மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ம்
ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால்
பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால்
இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான
இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான்.
என் உக்கிரத்தை திருப்பினான்.
இப்போ பினெகாஸ் கொண்டு வந்துட்டான். ஆண்டவர் சொல்றாரு, அவன் என் நிமித்தம் அதை செய்தான் அப்படின்றார். யார் நிமித்தம்? அவன் செஞ்சது பக்தி வைராக்கியன்றாரு. அவன் கோபம் கிடையாது. அந்த பாவம் செஞ்ச மனுஷனுக்கும் பினெகாசுக்கு ஏதாவது வாய்க்க தகராறு இருக்குதா? ஏதாவது பகை இருக்குதா? சமயம் பார்த்தானா அவனை காயப்படுத்த? இல்ல. அவன் நோக்கம் வந்து அவனை காயப்படுத்துவதோ அவனை அழிப்பதோ அவனை பழி வாங்குவதோ பினெகாசின் நோக்கம் அல்ல. பினெகாசின் நோக்கம் எங்கள் பாளையம் கரைப்படுவதினால் ஐயோ என் கர்த்தர் வேதனைப்படுவாரே, ஆகவே என் பாளையம் சுத்தமாக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் பாளையத்தை சுத்தம் பண்ணா எப்படி பாவத்தை வெளியே துரத்துவாரோ அது போல பினெகாஸ் பாவத்தை வெளியே துரத்தினான். அல்லேலூயா.